வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய டெட் பேப்பர் டூல கண்டிப்பா இந்த டைப்ல ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டா, தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வேறுபாடு, வித்தியாசம் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இதுல ரெண்டு டைப் இருக்கு. அதாவது ரெண்டு வருஷத்தை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, மூணு வருஷத்தை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. ரெண்டு வருஷன்றது தான் அதிகமாக புக்கில் இருக்குது, மூணு வருஷன்றது கம்மியாக தான் இருக்கு. சரிங்களா? சரி, இது எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல ரெண்டு கொஷின் இந்த டைப்ல கேட்டிருக்காங்க. அதில் ஒரு கொஷின் ஆப்ஷன் இல்லவே இல்லை, தப்பாக கொடுத்துருக்காங்க. நான் வேற ஒரு புக்கில் இருந்து உங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ நீங்கள் தான் அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போறீங்க. சரி, பார்க்கலாமா? வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நான் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்ப்போம். ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரத்தை ஆண்டுக்கு பன்னிரெண்டு சதவீத வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு குத்தகை விடப்பட்டால் தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வேறுபாடு டேஷ் ஆகும். முக்கியமா இந்த இடத்துல அசல் இருக்கு ஐயாயிரம், பர்சன்டேஜ் இருக்கு பன்னெண்டுன்னு. அதை விட முக்கியம் ரெண்டு ஆண்டு. இந்த இடத்துல மூணு ஆண்டு இருந்தால் அது வேற டைம். ஓகேங்களா? ஸோ ரெண்டாண்டு ரெண்டு ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா முதல்ல எவ்வளோ ரூபாய் ஐயாயிரம் அதை எடுத்துங்க. ஐயாயிரத்தா கூட கொஷின்ல என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, பன்னெண்டு பர்சன்டேஜ், அதை பெருகிடுங்க. அதை பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கண்டிப்பாக கேன்சல் பண்ணி ஆகணும். இது அசலாக கூட பர்சன்டேஜை பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். சப்போஸ் ஜீரோ இல்லைன்னா எத்தனை ஜீரோ இல்லையோ அத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். பட் இதில் இருக்குது, கேன்சல் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ அப்படியே கேன்சல் பண்ணிட்டு இந்த ஐம்பதா கூட பன்னிரெண்டு பெருகிடுங்க. முதல்ல அஞ்சா கூட பெருக்கலாமா? ஐ பன்னெண்டு எவ்வளோ? பைத்தஞ்சு ஐம்பது, ஈரஞ்சு பத்து, அறுபதுன்னு வரும். அறுபது, அங்கே இங்கே ஒரு ஜீரோ இருக்குல்ல, அதை போட்டுனா அறுநூறு. இது மொதல் வருஷம். இப்போ கேள்வியில் என்ன? ரெண்டு. சரிங்களா? ரெண்டு ஆண்டு. அப்போ நம்ம இது மொதல் வருஷம் அறுநூறுன்னு வச்சுக்கோங்க. எல்லாமே ஷார்ட் கட் தான் சொல்கிறேன், அக்குரேட்டாலாம் கிடையாது. அக்குரேட் மீன் அறுநூறு உண்மையாக வருமா அப்படிலாம் கிடையாது, ஜஸ்ட் ஷார்ட்கட். ஓகேங்களா? இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம். ரெண்டாவது வருஷம் போனோம்னா இப்போ அறுநூறு ரூபாய் இருக்குது இல்லை, அதில் கொஷினில் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க? பன்னெண்டு, அதை பெருக்குங்க. இங்கேயும் இந்த ப இது இந்த அசலாக கூட இந்த பர்சன்டேஜை பெருக்குன்னா கண்டிப்பாக ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணி ஆகணும். இருக்குது, பண்ணிட்டேன். இல்லைன்னா தான் புள்ளி வைக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? ஆறு பன்னெண்டு எவ்வளோ பாருங்க, பைத்தாறு அறுபது, ஈராறு பன்னெண்டு, எழுபத்தி ரெண்டு அப்படின்னு வரும். கரெக்டா? ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எழுபத்தி ரெண்டு ஆப்ஷன் சி தான் செய்யணும். ஒரு செகண்ட்ல போட்டுடலாம். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுங்க. ரெண்டு முறை செய்யணும், அவ்வளோதான். ரெண்டு வருஷம்னா ரெண்டு முறை செய்யணும். ஓகே, இப்போ மேபி புரியல அப்படின்னா இந்த கேள்வி பாருங்க. இதான் எயித் புக்கில் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூலையும் கேட்டிருக்காங்க.
ரூபாய் ஐயாயிரத்திற்கு எட்டு சதவீத ஆண்டு வட்டியில் ரெண்டு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நமக்கு என்ன தேவை? அசல் ஐயாயிரம் இருக்குது, பர்சன்டேஜ் எட்டுன்னு இருக்குது, ரெண்டு ஆண்டுன்னு இருக்குது. ரெண்டு ஆண்டு ரொம்ப முக்கியம் இருக்குதா? அப்போ முதல்ல என்ன பண்ணுங்க, அந்த அசல் ஐயாயிரத்தை எழுதிக்குங்க. எழுதிக்கிட்டு இதா கூட என்ன கொஸ்டின்ல பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதை பெருக்குங்க. அப்படி பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், மறந்துடாதீங்க. ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். பண்ணிட்டாதான் பெருக்க முடியும், இல்லைன்னா பெருக்க கூடாது. சரிங்களா? ரெண்டு ஜீரோ இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். Okay, right. இப்போ பாருங்க, முதல் ஐம்பதா கூட எட்டை பெருக்கணும், முதல் அஞ்சா கூட பெருக்கலாம். எட்டு நாற்பது அப்படின்னு வரும். கூடவே இந்த ஒரு ஜீரோ சேர்த்துனா நானூறு. கரெக்டா? இது மொதல் வருஷம். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம்னா இந்த நானூறு மொதல் வருஷம் வந்துச்சு இல்லையா, அது கூடவே கொஷின்ல கொடுத்துருக்கிற பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜை பெருக்குங்க. அசலா கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணியே ஆகணும், அதை மறந்துடாதீங்க. கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ நாலு எட்டு எவ்வளோ? எட்டு எட்டு பதினாறு, பதினாறு முப்பத்தி ரெண்டு அப்படின்னு வரும். அப்போ முப்பத்தி ரெண்டு ரூபா ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடடே, செம ஈஸி இல்ல? ரைட்டு, வாங்க அடுத்த கணக்கு போவோம். அடுத்தது இங்க பாருங்க, புக்ல கொடுத்துருக்காங்க. இது நீங்க தான் ஹோம் ஒர்க்கா போட போறீங்க. போறீங்களா? எயித்து நியூ புக்ல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு ரூபாய் ஐயாயிரம், பின்னா அசலு ஐயாயிரம், ஆண்டு வட்டி வீதம் ஆர் is equal to நாலு சதவீதம், அப்புறம் என் is equal to ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது புக்ல இருக்குது. சரிங்களா? இது எப்படி சொல்லலாம்னா ஐயாயிரத்திற்கு நாலு சதவீதத்துல ரெண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம், இல்ல கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ நான் இப்போ போட்ட மாதிரியே போடுங்க, பர்ஃபெக்டா ஆன்சர் வரும். ஆப்ஷன் ஏ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு, பி வந்து பத்து, சி வந்து ஏழு, டி வந்து எட்டு, பதினெட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எட்டு பத்து ஏழு பதினெட்டு போடுங்க. ரைட்டு, அடுத்த கணக்கு வாங்க போலாம். அடுத்து இதுவும் எயித்து புக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ரூபாய் பதினையாயிரத்திற்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு ஆறு சதவீத வட்டி வீதத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும் கொஷின். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், பதினையாயிரம் எழுதிக்கிறேன். சரிங்களா? பதினையாயிரம் இதாக கூட நான் என்ன பண்ணிக்கலாம், எத்தனை ஆண்டு, ரெண்டு ஆண்டுன்னு சொல்லி நல்லா ஞாபகம் வச்சுங்க. ரெண்டு ஆண்டுக்கு தான் அந்த ஷார்ட்கட் சூட்டபிள் ஆகும். ஸோ எத்தனை பர்சன்டேஜ், ஆறு பர்சன்டேஜ். அசலாக கூட பர்சன்டேஜ் எப்படி இருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணியாச்சு. இப்போது ஆறா கூட நூற்றி ஐம்பது பெருக்கணும். முதல்ல ஆறா கூட பதினஞ்சு பெருகிடுவோம். சரிங்களா? ஸோ பதினஞ்சா கூட எந்த நம்பர் நீங்கள் பெருகணுமோ, இது ஒரு ஷார்ட்கட் தான். பதினஞ்சா கூட எந்த நம்பரை பெருகணுமோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. பதினஞ்சா கூட நான் ஆறை பெருக்க போகிறேன், ஆறுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டு இதை பாதியாக்குங்க. அறுபது பாதியாக்குனா முப்பதுன்னு வரும். அப்படியே கூட்டிங்க, ஜீரோ ஒம்பது தொண்ணூறு, அவ்வளோதான். பதினஞ்சா கூட ஆறை பெருக்குனா தொண்ணூறு அப்படின்னு வரும். பக்கத்தில் அங்கே ஒரு ஜீரோ இருக்குது, அதை போட்டுக்கிட்டேன் தொள்ளாயிரம் அப்படின்னு கிடைக்கும். இது மொதல் வருஷம். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம். அப்போ இதாக கூட நான் கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருகணும். ஓகேங்களா? ஸோ அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்கணும், ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு. இப்போ ஒம்பது ஆறு என்ன, பைத்தாறு அறுபது, ஒம்பது ஒரு ஆறை கழிச்சிட்டு ஐம்பத்தி நாலு. ஸோ ஐம்பத்தி நாலு அவ்வளோதான். கெட்ட கெட்ட கெட்டன்னு போடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டே. அடுத்தது வாங்க. அடுத்தது எயிட் புக்கில் தான் கொடுத்துருக்காங்க. பட் இதில் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும், கவனிச்சுங்க. ரூபாய் ஐயாயிரத்திற்கு ரெண்டு சதவீத ஆண்டு வட்டியில் அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் ஒரு ஆண்டுக்கு கிடைக்கும் தனி கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல அரையாண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா குறிப்பு மாதிரி வச்சுங்க. அரையாண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஓராண்டுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆறு மாசத்துக்கு ஒரு முறை, ஒரு வருஷம்னா ரெண்டு ஆறு மாசம். அப்போ இதுவும் ரெண்டு வருஷத்துக்கு கணக்கு தான் வரும். ஓகேங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரையாண்டு ஒரு வருஷத்துக்கு கணக்கு பண்ற மாதிரி வந்துட்டாவே அந்த ஐயாயிரத்தை அப்படியே எழுதிங்க அசல். ஓகேங்களா? இதா கூட பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ், ஆனால் ரெண்டு போடக்கூடாது. அரையாண்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதை பாதியாக மாத்திருங்க. ரெண்டுல பாதி ஒன்று, அவ்வளோதான். ஓகேவா? பத்து கொடுத்தாங்கன்னா பாதி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, அரையாண்டுக்கு ஒரு முறைன்னு சொல்லிட்டு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையில வித்தியாசம் வந்து ஒரு வருஷம் கேட்டாங்கன்னா பர்சன்டேஜ் என்னவோ அதை பாதியாக மாத்திங்க. சரிங்களா? இப்போ போடுங்க. இப்போ ஒரு பர்சன்டேஜ். ஓகேங்களா? அசலாவோட பர்சன்டேஜ் பிறகுனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண பண்ணிட்டேன். இப்போ ஐம்பதாவோட ஒன்று பெருக்குனா ஐம்பது தான் வரும். இது முதல் ஆறு மாசம். ஓகேங்களா? இப்போ அடுத்த ஆறு மாசம், ஏன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு ஆறு மாசம் இல்லையா? ஸோ இப்போ என்ன பண்ணோம், கொஸ்டின்ல கொடுக்குற பர்சன்டேஜ் ரெண்டு தான், ஆனால் அரையாண்டுன்னு சொல்லும் போது ரெண்டுல பாதி ஒரு பர்சன்டேஜ், அதை பெருங்க. ஓகே, புரியுதா பாருங்க. இப்போ அசலாவோட பர்சன்டேஜ் பெருங்கன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், ஆனால் ஒரு ஜீரோ தான் இருக்கு. இப்போ இன்னொரு ஜீரோ இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க பெருக்கிங்க, பெருக்கி வரக்கூடிய விடையில ஜீரோ இருந்தா கேன்சல் பண்ணுங்க. அங்க ஜீரோ இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. ஏன்னா ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன்ல, அப்போ ஓரஞ்சு அஞ்சுன்னு வரும். அஞ்சுன்னா இப்போ நமக்கு வந்து ஒரு மேபி இப்போ ஐம்பதுன்னு வந்துன்னு வச்சுங்களேன், ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு அஞ்சுன்னு ஆன்சர் சொல்லிடலாம். ஆனால் ஜீரோ இல்லை, வெறும் அஞ்சு தான் வந்திருக்கு. அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி, அதாவது ஜீரோ புள்ளி அஞ்சு ஆன்சர், அவ்வளோதான். புரியுதுங்களா? புரியுதா? ஏன் ஜீரோ புள்ளி அஞ்சு வச்சேன்? ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பட் ஒரு ஜீரோ தான் இருக்குது. இன்னொரு ஜீரோக்கு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிட்டேன். அங்க பாருங்க, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. வாங்க அடுத்த கணக்கு போகலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது புக்கில் இல்லை, ஆனாலும் இந்த அரையாண்டுக்கு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக கிடைக்கணுன்றதுக்காக டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் எடுத்து வந்திருக்கேன். ஆண்டுக்கு பத்து சதவீத ஆண்டு ஆண்டுக்கு பத்து சதவீத வட்டி விதத்தில் ஒரு ஆண்டுக்கு ரூபாய் ஆயிரத்தி இரநூறை வட்டி அரையாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டால் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் பாருங்க. ஸோ இந்த தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்துல அரை ஆண்டுன்னு ஒரு கீவேர்டு இருந்துட்டு ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லிட்டாவே நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ஆயிரத்தி இரநூறு அப்படியே எழுதிங்க, அசல் எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஆ அதுக்கப்புறம் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, பத்து. அந்த பத்தை மட்டும் பாதி ஆகிடுங்க, பத்து பர்சன்டேஜ், அதுல பாதி அஞ்சு பர்சன்டேஜ். ஓகேங்களா? அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? இப்போ அப்படியே போடுங்க. அசலாவோட பர்சன்டேஜ் எப்படின்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண பண்ணிட்டேன். பன்னெண்டு அஞ்சு எவ்வளோ, பைத்தஞ்சு ஐம்பது, ஈரஞ்சு பத்து அறுபது, கரெக்டா? ஸோ இப்போ எனக்கு முதல் அரையாண்டுக்கு அறுபது ரூபாய் கிடச்சிருச்சு. இப்போ ரெண்டாவது அரையாண்டு போனோம்னா கொஷினில் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க? பத்து. பத்தில் பாதி எவ்வளோ? அஞ்சு. அஞ்சை மீதி இருக்கிற நம்பரோட பெருக்கிறேன். சரியா? இது வரைக்கும் புரியுதா? கிளியரா புரியுதா? ஓகே. இப்போ அறுபதா கூட அஞ்சு பர்சன்டேஜை பெருகிறேன். அசலோட பர்சன்டேஜ் பெருகுனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பட் ஒரு ஜீரோ தான் இருக்குது. ஓகே, இப்போ இன்னொரு ஜீரோ நம்ம கடனாக வச்சுப்போம். வச்சுக்கிட்டு ஆறா கூட அஞ்சு பெருகிடுங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில மேபி ஜீரோ இருந்தால் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணுறீங்க, இல்லைன்னா போன கணக்கு மாதிரி புள்ளி வச்சுக்கணும். ஓகேவா? ஆரஞ்சு முப்பதுன்னு வரும். ஸோ இப்போ நம்ம ஒரு ஜீரோ கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது, அதை கொடுத்துட்டேன். இப்போ மீதி எவ்வளோ இருக்குது? மூணு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆட்டே சூப்பருங்க, புரிஞ்சிடுச்சா? வாங்க அடுத்த கேள்வி. அடுத்தது இது எயித்து நியூ புக்கில் தான் இருக்குது. இதில் என்னன்னா இது வரைக்கும் அசல் இருக்கும், பர்சன்டேஜ் இருக்கும், ரெண்டு வருஷம்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். ரூபாய் எட்டாயிரத்திற்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் இருபது ரூபாய் அப்படின்னா வட்டி விகிதம் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ என்னன்னா நமக்கு வட்டி கொடுக்கல, வட்டி ஆப்ஷன் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டு வருஷம் சொல்லிட்டாவே நம்ம என்ன பண்ணுவோம்? அசல் எவ்வளோ? எட்டாயிரம். அதை எடுத்துங்க. எட்டாயிரத்தை எடுத்துக்கிட்டு இதாக கூட பர்சன்டேஜ் பெருகணும். ஆனால் பர்சன்டேஜ் இதுல இருக்குது, அதில் ஆப்ஷன் இருக்குது. எப்பவுமே நீங்கள் ஆப்ஷன் செலக்ட் பண்ணால் இருக்கிறதுல சின்ன நம்பர் என்ன? அஞ்சு, அதை எடுக்காதீங்க. பெரிய நம்பர் என்ன? இருபது, அதை எடுக்காதீங்க. ஓகேவா? பிட்வீன்ல இருக்கிறது பெரிய நம்பர் எடுக்கக்கூடாது, சின்ன நம்பர் எடுக்கக்கூடாது. இடையில வந்து பார்த்தா பத்து இல்லை பதினஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு ப பத்து வந்து ஈஸி கணக்கு போட, அதனால நான் பத்து எடுத்து ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? நான் ட்ரை தான் பண்ணுறேன். எனக்கு இருபது ரூபான்னு ஆன்சர் வந்து ஆன்சர், இல்லைன்னா நம்ம அடுத்த ஆப்ஷனுக்கு போகணும். கிளியராக புரியுதுங்களா? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், பத்துன்னு எடுத்துப்போம். பத்து அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ அசலாவோட பர்சன்டேஜ் பாருங்கன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண இருக்குது. இந்த நீட்டில் எங்கே வேணாலும் ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம், ரெண்டு ஜீரோவை. சரியா? ஸோ ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ எட்டு எட்நூறாவோட ஒன்று பேருக்குன்னா எட்நூறு தான் வரும். இது முதல் வருஷம். சரிங்களா? இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம். ரெண்டாவது வருஷம் போனோம்னா எட்நூறா கூட அந்த பத்து பர்சன்டேஜை பெருக்கணும். நான் ஆப்ஷன் பி பத்து எடுத்துருக்கல அது. ஸோ அசலோட பர்சன்டேஜ் பண்ண ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணால் பண்ணிட்டேன். அப்போது எண்பது ரூபா அப்படின்னு வரும். ஸோ ஃபைனலாக எனக்கு எண்பது ரூபான்னு வருது. எது? பத்து பர்சன்டேஜ் எடுத்தா. ஆனால் எனக்கு எவ்வளோ வரணும்? வெறும் இருபது ரூபா தான் வரணும். நல்லா டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். நான் பத்து பர்சன்டேஜ் எடுத்தாவே எனக்கு ஆன்சர் எண்பது, ரொம்ப பெருசாக வருது. அப்படின்னும் போது கன்ஃபார்மாக பத்து இல்லை, ஆனால் பதினஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருபது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதெல்லாம் போக போக அமௌண்ட் அதிகமாகும், பர்சன்டேஜ் அதிகமாச்சுன்னா அமௌண்ட் அதிகமாகும். அப்போ கண்டிப்பாக பத்தை விட சின்ன நம்பராக தான் இருக்கும். புரியுதா சொல்றது? அப்போ பத்தை விட சின்னதாக இருக்கிறது எவ்வளோ? அஞ்சு. அப்போ அதான் ஆன்சர். சரிங்களா? நான் போடவே இல்லை, முடிச்சிட்டேன். அஞ்சு தான் ஆன்சர். இருந்தாலும் நான் ஒர்க் அவுட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ எட் எட்டாயிரம் எடுத்துக்கிறேன், இதாக கூட ஆப்ஷனே அஞ்சு எடுத்துக்கிறேன். ஸோ நான் பத்து எடுத்து ஒர்க் அவுட் பண்ணும்போது எனக்கு எண்பது ரூபா வந்துச்சு, இருபது ரூபா தான் வரணும். அப்போது பத்தை விட கம்மியான நம்பர் தான் ஆன்சர் ஆகும். பத்தை விட கம்மியாக இருக்குது இதில் ஆப்ஷனில் அஞ்சு தான். சரிங்களா? இது ஒரிஜினல் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று குரூப் ஒன் கொஸ்டின். அதனால தான் ஆப்ஷன் வச்சு நான் சொல்கிறேன். ரைட்டு. இப்போ என்ன பண்ணலாம்?
நான் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நான் வெரிஃபை பண்ண போகிறேன். அசலோட பர்சன்டேஜ் எப்படின்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண பண்ணியாச்சு. எட்டு அஞ்சு நாற்பது, இந்த ஜீரோ போட்டால் நானூறுன்னு வரும். கரெக்டாக? இது மொதல் வருஷம். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம், இதாக நானூறாக கூட அஞ்சு பர்சன்டேஜ் போயிருக்கிறேன். அசலாவோட பர்சன்டேஜ் எப்படின்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண பண்ணியாச்சு. நாலஞ்சு இருபது. ஸோ அப்போது எனக்கு என்ன வருது பாருங்க, இருபது ரூபாய் பர்ஃபெக்டாக வருது. அப்போது ஆப்ஷன் ஏ தான் சரியான முடிஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிள். ஓகே, தெளிவாக புரியுதா? கிளியராக புரியுதுங்களா? ரைட்டுங்க. அடுத்தது அடுத்தது இங்கே பாருங்களேன், எட்டாவது கொஸ்டின். எட்டாவது கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ரெண்டு சதவிகித ஆண்டு வட்டியில ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு அசலுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபா ஒரு ரூபா எனில் அசல் டேஷ் ஆகும். ஸோ இப்போ அசலே கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஆப்ஷன்ஸ் போடலாம். ஓகேவா? என்னன்னா ரெண்டு பர்சன்டேஜ் சொல்லிட்டாங்க, ரெண்டு வருஷம்னு சொல்லிட்டாங்க, அசலுக்கும் அதாவது கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ஒரு ரூபானும் சொல்லிட்டாங்க, அசல் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போ நம்ம உங்களுக்கு என்ன சொன்னேன், கொஸ்டின் எடுத்தோம்னே சின்ன நம்பர் என்ன ஆப்ஷன்ல ஆயிரத்தி ஐநூறு, அதை எடுக்காதீங்க. பெரிய நம்பர் என்ன மூணாயிரம், அதை எடுக்காதீங்க. ஒன்று ரெண்டாயிரம் எடுங்க, இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறு எடுங்க. நான் என்ன பண்ணுறேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு இல்லை இல்லை ரெண்டாயிரம் எடுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஜீரோ நிறைய இருக்குல்ல, அதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன். ரெண்டாயிரம் எடுத்துக்கிறேன். ரெண்டாயிரம் எடுத்து இதாக கூட என்ன பர்சன்டேஜ், ரெண்டு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இதை சுருக்குனா எனக்கு ஒரு ரூபான்னு வந்துச்சுன்னா ஆன்சருங்க, இல்லைன்னா நான் அடுத்த ஆப்ஷனுக்கு போகணும். கிளியரா? கிளியர். இப்போ என்னன்னா அசலாவோட பர்சன்டேஜ் பிறகுனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண பண்ணிட்டேன். ரெண்டு ரெண்டு நாலு, இந்த ரெண்டு ரெண்டு பிறகுனா நாலு, ஒரு ஜீரோ போட நாற்பது ரூபான்னு வரும். இது மொதல் வருஷம். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம், நாற்பதா கூட கொஸ்டினில் கொடுக்குற ரெண்டு பர்சன்டேஜ் பிரிக்கிறேன். அசலோட பர்சன்டேஜ் பிறகுனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பட் ஒரு ஜீரோ தான் இருக்குது, பரவாயில்ல. ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு மீதி இருக்கிற நம்பரை பெருங்க. நாலு ரெண்டு பெருங்கன்னா ஒரு நாலு நாலு என்னங்க எட்டுன்னு வரும். இப்போ மேபி இங்கே ஜீரோ வந்திருந்தா, ஏன்னா அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்கும் போது ரெண்டு ஜீரோ இங்கே கேன்சல் பண்ணோம், ஒரு ஜீரோ தான் இருக்குது, கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு ஜீரோ ஆன்சரில் வந்துச்சுன்னா ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். மேபி வரலன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கலாம். கரெக்டாக? இங்கே ஜீரோ இருந்தால் கேன்சல் பண்ணிக்கலாம். பட் வந்து நாலஞ்சு இருபது, இது நாலு ரெண்டு எட்டுன்னு தான் வருது. எட்டுன்னு வரத்தால நமக்கு இப்படி புள்ளி வச்சு ஜீரோ புள்ளி எட்டு ரூபாய் எட்டுன்னு வரும். சரிங்களா? எண்பது பைசா அப்படி சொல்லலாம். கரெக்டா? இப்போ நான் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும்போது எனக்கு ஆன்சர் வந்து ஜீரோ புள்ளி எட்டு தான் வருது. அப்போ எனக்கு என்ன வரணும், ஒரு ரூபாய் வரணும். அப்போ கண்டிப்பா ரெண்டாயிரம் இல்லைன்னா ரெண்டாயிரத்தை விட நீங்க கம்மியா எடுத்தீங்கன்னா அது அதை விட இன்னும் கம்மியாக தான் வரும். கரெக்டா? ரெண்டாயிரம் ரூபாய்க்கே எண்பது பைசா தான் இது, ஆமா எண்பது பைசா தான் வருது. அப்படின்னும் போது இப்போ நீங்க ஆயிரத்தி நூறு ரூபாய் எடுத்தா இன்னும் நாற்பது பைசா தான் வரும், ஒரு கம்மியாக தான் ஆகும். அப்போ ரெண்டாயிரம் இல்லைன்னா ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு மேபி இருக்கலாம், இல்லைன்னா மூணாயிரம் இருக்கலாம். இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, ஒன்று மூணாயிரம் எடுத்து ட்ரை பண்ணுங்க, இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் எடுத்து ட்ரை பண்ணுங்க. ஸோ எது ஆன்சர் வந்தால் ஓகே, இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் போடலாம். புரியுதா நான் சொல்றது?
ஏன்னா இப்போ நமக்கு மூணாயிரமா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இதான் வாய்ப்பு. நீங்கள் மூணாயிரத்து போடுறீங்க, வந்துச்சுன்னா ஆன்சர், வரலன்னா அது இல்லைன்னா இருக்கவே இருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு தான். புரியுதா? நான் என்ன பண்ணுறேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு எடுத்துக்கிறேன். இதாக கூட நான் என்ன பண்ண போகிறேன், கொஸ்டினில் கொடுக்குற ரெண்டு பர்சன்டேஜ் பெருக்க போகிறேன். அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண பண்ணியாச்சு. இருபத்தஞ்சு ரெண்டு முறை போட்டால் ஐம்பதுன்னு வரும். இது மொதல் வருஷம். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம்னா இதாக கூட ரெண்டு பர்சன்டேஜ் பெருகணும். அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். பட் இங்கே ஐம்பதுன்னு ஒரே ஒரு ஜீரோ தான் இருக்குது, கேன்சல் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ அஞ்சு ரெண்டு தாராளமாக பிரிக்கலாம். பெருக்கி வரக்கூடிய விடையில ஒரு ஜீரோ இருந்தால் கேன்சல் பண்ணுறேங்க, இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. ஒரு அஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்துன்னு வரும். ஒரு ஜீரோ நம்ம கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது, கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ ஒரு ரூபா பர்ஃபெக்டாக வருது, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் ஆன்சர். பாருங்க, மின்னல் வேகத்தில் போட்டுடலாம், ரொம்ப ஈஸி. கரெக்டா கிளியரா புரியுதுங்களா? ரைட், முடிஞ்சு போச்சுங்க, இவ்வளவுதான். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்றேன், ஹோம் ஒர்க் சம் கொடுக்குறேன், நீங்க போடுங்க. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசத்தில் ரெண்டு வருஷம் கேட்டோம்னா கட்ட கட்டன்னு போடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நீங்க தான் ஹோம் ஒர்க் போட போறீங்க. அசல் ரூபாய் ரெண்டு லட்சம். ஓகேங்களா? ரெண்டு லட்சம்னா ரெண்டுக்கு பக்கத்துல அஞ்சு ஜீரோ போட்டிருக்காங்க. சரிங்களா? ரெண்டு லட்சம், வட்டி விகிதம் நாலு சதவிகிதம், இரண்டு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் மற்றும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வேறுபாடு காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ போடுங்க. ஆப்ஷன் ஏ முந்நூற்றி இருபது, ஆப்ஷன் பி முந்நூற்றி அறுபது, ஆப்ஷன் சி முந்நூற்றி எண்பது, ஆப்ஷன் டி நானூறு. போடுங்க, நீங்கள் தான் போட போறீங்க. சரிங்களா? அடுத்தது இந்த கொஸ்டின் பாருங்க. இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்று தான் கேட்டிருக்காங்க. ஆண்டுக்கு ஐந்து சதவீத வட்டி விகிதத்தில் ஆண்டுக்கு ஐந்து சதவிகித வட்டி விட வட்டி விகிதத்தில் விடப்படும் ஒரு தொகை இரண்டு ஆண்டுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் முப்பத்தஞ்சு ரூபாய் எனில் அத்தொகையை காண்க. அசல் கேட்டிருக்காங்க, போன கொஸ்டின் மாதிரி தான். பட் நீங்க என்னன்னா இந்த ஆப்ஷன் ட்ரை பண்ணுங்க, அது தப்பா கொடுத்துருக்காங்க. ஒன்று பதினாலாயிரம், பன்னெண்டாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம். நான் சொன்ன மாதிரி ஆப்ஷனை செலக்ட் பண்ணி போடுங்க, பர்ஃபெக்டாக வரும். பட் அவங்க கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம், பதினஞ்சாயிரம், பத்தாயிரம், ஐயாயிரம் கொடுத்துருக்காங்க. அதில் இல்லை. ஸோ இப்பயே குழு கொடுத்துட்டேன், போடுறீங்களா? போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.